நாகர்கோவிலில் சிறுமியை கடத்திய வாலிபர் கைது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தைச் சேர்ந்தவர் பினு, வயது 22. இவர் திருவிழாக்களில் குலுக்கி சர்பத் வியாபாரம் செய்து வந்தார். இவர் நாகர்கோவிலுக்கு வியாபாரம் செய்ய வந்தபோது அந்த பகுதியில் உள்ள 17 வயது சிறுமியுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டது. சிறுமி 10ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு வீட்டில் இருந்து வந்தாள். சிறுமியின் பெற்றோரும் திருவிழாக்களில் கடை அமைத்து வியாபாரம் செய்து வந்தனர். அப்போதுதான் பினுவுக்கும் சிறுமியின் பெற்றோருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் சிறுமியிடம் ஆசை வார்த்தை கூறிய பினு அவரை கவர்ந்தார். இந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் 26ஆம் தேதி வீட்டில் இருந்த சிறுமி திடீரென மாயமானார். அதே நாளில் பினுவும் மாயமானதாக கூறப்படுகிறது. இதனால் பினுதான் சிறுமியை கடத்தியிருக்கலாம் என சந்தேகமடைந்தனர். இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் பினு மீது நாகர்கோவில் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இதில் பினு சிறுமியை ஆசை வார்த்தை கூறி சென்னைக்கு கடத்தி சென்றது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் மாமல்லபுரம் சென்று அங்கு ஒரு வீட்டில் தங்க வைக்கப்பட்டிருந்த சிறுமியை மீட்டனர். தொடர்ந்து அவர்கள் பினுவை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். மேலும் இவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த மாமல்லபுரத்தைச் சேர்ந்த ராஜலட்சுமி மற்றும் அவரது கணவர் பொன்னுலிங்கம் ஆகிய 2 பேரையும் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட 3 பேரையும் போலீசார் நேற்று கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மீட்கப்பட்ட சிறுமியை போலீசார் நாகர்கோவில் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர்.